உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போறக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பெயர் நிரஞ்சனா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெடியார் கஞ்சம் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி மிருக மிருகஷரீரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இன்றைக்கி சொந்தமாக ஹேர் ஆயில் பிஸ்னஸ் வந்துட்டு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இது மூலியமாக இவங்களுக்கு வருஷானா ஒம்பது டு பத்து லட்சம் வரைக்கும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை இழந்துட்டு இன்றைக்கி விடோவா தனிமேல எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதி பார்த்திட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க தருமபுரி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் வேலையில் சொந்தமாக பிஸ்னஸாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவரும் தன்னை மாதிரியே ஒரு நல்ல படிச்ச படிச்சிருக்கக்கூடிய கணவராக தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க மற்றபடி வேலை வெட்டிக்கு போகலனாலும் பரவாயில்ல தன்னுடைய பிஸ்னஸை தான் கூட இருந்து ஒன்றா சேர்ந்து பண்ணி தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வரக்கூடிய கணவருக்கு வந்துட்டு பெருசா ஜாதி பற்றிலாம் எந்த ஒரு அவசியமும் அறுபது வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்மகன் மற்றபடி வேற எந்த ஒரு பெண்மிட்டார் சைட்ல இருந்து வைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறதுனால இவங்களோட பிரைவசி காரணமாக இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்ச அப்படின்னா மத்த டீடெயில் எல்லாத்தையும் கொடுக்கறேன்னு சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதக பொருத்தம் எல்லாம் ஒத்து போனச்சோன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பேர்னு பார்த்துட்டீங்கன்னா ரேணுகா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் படையாட்சி உட்பரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி ரேகர் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டீங்கன்னா எம் காம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இவங்க சொந்தமாக டியூஷன் சென்டர் வந்துட்டு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க முறப்படி விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சு விலகி வாழ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு கடைசி வரைக்கும் தன்னை அன்பாக பார்த்துக்கிட்டு தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் வந்துட்டு பெருசாக படிக்கலைனாலும் பரவாயில்ல எந்த வேலைக்கும் போகலைனாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க பட்டுக்கோட்டை பகுதியில் தான் வசி இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க வரக்கூடிய மணமகனுக்கு வந்துட்டு பெருசா ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க